வீட்டுக்கு வீடு வாசப்படி திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு முப்பதுக்கு உங்கள் விஜயில்.
தமிழ்நாட்டுக்குள் நுழைய விடக்கூடாது. ஆலப்புழாவில் தொடங்கிய எச் ஃபைவ் என் ஒன் தமிழக எல்லையில் உச்சக்கட்ட அலர்ட். கோவையில் முகாமிட்ட அதிகாரிகள். அச்சுறுத்தும் பறவை காய்ச்சல். கேரள மாநிலம் ஆலப்புழா மாவட்டத்தில் எடத்தவா மற்றும் சேருடதா கிராமங்களில் உள்ள சில கோழி பண்ணைகளில் வாத்துக்கள் அடுத்தடுத்து உயிரிழந்தன. இதனிடையே இறந்த வாத்துக்களை வைத்து ஆய்வு மேற்கொண்டதில் எச் ஃபைவ் என் ஒன் எனப்படும் பறவை காய்ச்சல் இருப்பது உறுதியானது. இதையடுத்து கேரள மாநிலத்தில் பறவை காய்ச்சல் தடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் கேரளாவில் பறவை காய்ச்சல் பரவியுள்ளதால் தமிழக எல்லை பகுதிகளில் கண்காணிப்பு பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. அதன்படி தமிழக கேரள மாநில எல்லை பகுதிகளான ஆனைக்கட்டி, வாளையாறு, வேலந்தாவளம், மேல்பாவி, முள்ளி, மீனாட்சிபுரம், கோபாலபுரம், செம்மனாம்பதி, வீரப்பகவுண்டன்புதூர், நடுப்புணி, ஜமீன் காளியாபுரம், வடக்காடு உட்பட பனிரெண்டு சோதனை சாவடிகளில் சிறப்பு கால்நடை பராமரிப்பு துறையின் குழுவினர் இருபத்தி நான்கு மணி நேரமும் சுழற்சி முறையில் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் இவர்கள் கேரளாவிலிருந்து தமிழகத்திற்குள் நுழையும் வாகனங்களில் கோழி தொடர்பான பொருட்கள் கொண்டு வரப்படுகிறதா என்பதை கண்காணித்து வாகனங்களில் கிருமி நாசினி தெளிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் இது குறித்து கோவை மண்டல கால்நடை பராமரிப்புத்துறை இணை இயக்குநர் பெருமாள் சாமி கூறியதாவது: இந்த குழுவில் ஒரு கால்நடை மருத்துவர், ஒரு கால்நடை ஆய்வாளர், இரண்டு கால்நடை பராமரிப்பு உதவியாளர்கள் உள்ளனர். கேரளாவிலிருந்து கோவைக்கு கொண்டு வரப்படும் கறிக்கோழிகள், கோழியின் எரு, கோழி முட்டைகள், கோழி குஞ்சுகள், வாத்துக்கள், வாத்து முட்டைகள் உள்ளிட்ட பறவைகள் தொடர்பாக பொருட்களை கொண்டு வரும் வாகனங்களை எல்லையிலேயே நிறுத்தி கேரளாவுக்கு திருப்பி அனுப்ப உத்தரவிடப்பட்டுள்ளது. இது தவிர இந்த மாவட்டத்தில் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி இரண்டு கோழி பண்ணைகள் உள்ளன. இந்த பண்ணைகளில் பறவை காய்ச்சல் பாதிப்பு தொடர்பாக கண்காணித்து வருகிறோம். மேலும் பண்ணைகளில் திடீர் கோழி உயிரிழப்புகள், பறவை காய்ச்சல் அறிகுறிகள் இருந்தால் உடனடியாக கால்நடைத்துறையினருக்கு தகவல் அளிக்க வேண்டும் என உரிமையாளர்களுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நீர்நிலைகளில் உள்ள பறவைகளின் மாதிரிகள் சேகரிக்கப்பட்டு வருகின்றன என தெரிவித்துள்ளார். தற்போது கேரளாவில் பரவி வரும் பறவை காய்ச்சல் தமிழக எல்லை பகுதிகளுக்கு பெரும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தி வருகிறது.
சமீபத்தில் கேரள மாநிலம் ஆலப்புழா மாவட்டத்தில் இரண்டு இடங்களில் வந்து இரண்டு கிராமங்களில் வந்து வாத்துகளில் அதிகமான இறப்பு ஏற்பட்டதை தொடர்ந்து அது வந்து ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டது. அந்த ஆய்வின் முடிவில் ஹெச் ஃபைவ் என் ஒன்ங்கிற ஒரு நச்சுயிரினால் அந்த கிருமி வந்து பறவை காய்ச்சல் உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஸோ அதனால் வந்து கோவை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டு சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டு வரக்கூடிய வாகனங்கள் அனைத்தும், அதாவது கோழி சம்பந்தப்பட்ட கோழி, கோழி எரு, வாத்து, வாத்து முட்டை, கோழி முட்டை மற்றும் குஞ்சு, இதோட மூமெண்ட் அத்தனையும் வந்து நாம் வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறோம். கேரளாவிலிருந்து கோயம்புத்தூர் வழியாக தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய அனைத்தும் சோதனை சாவடிகளில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு திருப்பி அனுப்பப்படுகிறது. அதே போல் கோயம்புத்தூரிலிருந்து கேரளாவுக்கு செல்லக்கூடிய இந்த கோழி மற்றும் முட்டைகள் அனை அனைத்தும் நம்மளோட சான்றின் அடிப்படையில் ஆய்வு மேற்கொண்டு அனுப்பப்பட்டு வருகிறது. கோவை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோழி பண்ணைகள் இருக்குது. இந்த கோழி பண்ணைகளிலிருந்து இதுவரைக்கும் சென்ற ஆண்டு பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பத்தி ரெண்டு மாதிரிகள் சேகரிக்கப்பட்டு இதோட வந்து ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டது. இதன் முடிவு என்னன்னா வந்து எதுவுமே வந்து பாசிட்டிவ், அதாவது உறுதி செய்யப்படவில்லை. பறவை காய்ச்சல் என்பது உறுதி செய்யப்படவில்லை. இருப்பினும் அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய கால்நடை உதவி மருத்துவர்களுக்கு உரியவாறு அறிவுரை வழங்கப்பட்டு அதை வந்து மானிட்டர் பண்ண சொல்லியிருக்கிறோம். பீரியாடிக்கலாக மானிட்டர் பண்ண சொல்லியிருக்கிறோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.